விசா நடைமுறை குறித்து அமைச்சரவை எடுத்துள்ள அதிரடி தீர்மானங்கள் பற்றிய தகவல் ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். வெளிநாட்டவர்கள் எமது நாட்டுக்கு வரும்போது முப்பது நாள் விசா அனுமதிக்கான அறவிடப்பட்ட ஐம்பது டாலர்ஸ் கட்டணத்தை மாற்றமின்றி தொடர்ந்து பேண அமைச்சரவை தீர்மானித்துள்ளனர். இந்தியா, சீனா, ரஷ்யா, ஜப்பான், மலேசியா, தாய்லாந்து, இந்தோனேசியா ஆகிய ஏழு நாடுகள் இதுவரை வழங்கப்பட்ட இலவச விசா சேவையை தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்துவதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. வெளிநாட்டவர் ஒருவர் நாட்டுக்குள் நுழையும் போது அதற்கான விசா விநியோகிக்கும் முழு பொறுப்பையும் குடிவரவு திணைக்களம் ஏற்கின்றது. சுற்றுலாத்துறை நாட்டுக்கு புத்துயிர் பெற்று வரும் நிலையில் வெளிநாட்டவர்கள் இலங்கைக்கு வருகின்ற வேளையில் அறவிடப்படும் விசா கட்டணத்தை தொடர்ச்சியாக ஐம்பது டாலர்கள் என்ற வரையறைக்குள் பேணுமாறு அண்மையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சந்தித்த போது சுற்றுலாத்துறையினர் கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுற்றுலாத்துறையின் எதிர்காலத்துக்கு பெரும் பக்கபலமாக அமையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பதுடன் இந்த விடயத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவையில் சமர்ப்பித்த பின்னர் அமைச்சரவை அதற்கு அனுமதியும் கிடைத்துள்ளது.